அதானி குழுமம் மீதான ஹிண்டன்பர்க் அறிக்கையின் உண்மைத்தன்மையை ஆராய கோரிய வழக்குகளில் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்குகிறது. அதானி குழுமம் பல ஆண்டுகளாக நிதி முறைகேட்டில் ஈடுபட்டு வருவதாகவும் அக்குழுமத்துக்கு மிக அதிக அளவில் கடன் இருப்பதாகவும் அமெரிக்காவை சேர்ந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஆய்வறிக்கை ஒன்றை வெளியிட்டது. பங்கு மதிப்பில் உயர்வை காட்டி அதானி குழும நிறுவனங்கள் மிக அதிக அளவில் கடன் பெற்றது என்றும் பங்குச் சந்தையில் முறைகேட்டில் ஈடுபட்டது என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. அதானி குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் போலி நிறுவனங்களை தொடங்கி வரி ஏய்ப்பிலும் பண மோசடியிலும் ஈடுபட்டதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டது. இதனால் அதானி குழுமத்தின் பங்குகள் பெரும் சரிவை சந்தித்தது. இந்த விவகாரம் நாடாளுமன்றத்திலும் புயலை கிளப்பிய நிலையில் இதுகுறித்து உரிய விளக்கத்தை ஒன்றிய அரசு அளிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. ஹிண்டன்பர்க் அறிக்கையின் உண்மைத்தன்மையை ஆராய வேண்டும் என்று கோரி உச்சநீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அதானி குழும நிறுவனங்களுக்கு எதிரான வழக்கில் முக்கிய தகவல்களை செபி மறைத்ததாக மனுதாரர்கள் குற்றம் சாட்டினர். இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் செபியின் விதிமுறைகள் குறித்தும் பங்குச்சந்தை கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்தும் ஆய்வு செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி சப்ரே தலைமையில் 6 பேர் கொண்ட குழுவை அமைத்தது. இக்குழு தனது அறிக்கையை கடந்த ஆண்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. இந்த வழக்கில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு இன்று தீர்ப்பு வழங்க உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.